அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் தமிழகத்தின் துணை முதல்வராகவும் பதவி வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம். அதிமுகவில் இருந்தாலும் பாஜகவுடன் மிக அதிகமாக நெருக்கம் காட்டி வந்தார். 2022ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்க எதிர்ப்பு தெரிவித்ததால் ஓபிஎஸ் கட்சியில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அதன் பிறகும் பாஜகவுக்கே நெருக்கமாக இருந்தார். பாஜக கூட்டணியில் இருந்த அதிமுக 2023ஆம் ஆண்டு விலகியது. ஆனால் பாஜகவுடன் ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டணி அமைத்தது. ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட ஓபிஎஸ் தோல்வியை தழுவினார். எனினும் கடந்த மார்ச் மாதம் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க அதன் தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கூட்டணி உண்டானது. இதனால் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அரசியல் செய்து வந்த ஓபிஎஸ்ஸின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானது. இதனால் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் சற்று அதிருப்தியாகவே இருந்து வந்தார். அமித்ஷா தன்னை சந்திக்காதது வருத்தம் அளிக்கிறது என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதை அவர்கள்தான் சொல்ல வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தது அவரது அதிருப்தியை வெளிப்படுத்தியது. இந்த சூழலில்தான் தமிழகம் வரும் பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ் கடிதம் அனுப்பியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த அனுமதி ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைக்கவில்லை. இதனால் கடும் அப்செட் ஆனார். கூட்டணியில் உள்ள GK Vasan, ACS Shanmugam உள்ளிட்டோர் பிரதமர் Modi யை வரவேற்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் ஓபிஎஸ் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பாஜகவை நம்புவதில் பயனில்லை என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும் எனவும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் குரல் கொடுக்க தொடங்கினர். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதால் ஓபிஎஸ் அதற்குள் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்ற கேள்வி இருந்து வருகிறது. ஓபிஎஸ்ஸின் நம்பிக்கைக்குரிய ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் பாஜக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் வெளியேற வேண்டும் என கூறியுள்ளார். இந்நிலையில்தான் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய 2024-25ஆம் ஆண்டிற்கான சமக்ரா சிக்ஷா திட்ட நிதி 2151 கோடி ரூபாயை அரசியல் காரணத்துக்காக தர மறுப்பது கண்டனத்திற்குரியது என்றும் அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி ஓபிஎஸ் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். மத்திய அரசின் இந்த நடவடிக்கை காரணமாக கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 25 விழுக்காடு மாணவ மாணவியரை தனியார் பள்ளிகளில் சேர்க்க இயலாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தற்போது தனியார் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவியரின் கல்வியும் கேள்விக்குறியாகியுள்ளது. மத்திய அரசின் நிபந்தனைகளை மாநில அரசு ஏற்காதது என்பது மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான பிரச்சினை.
இந்த காரணத்தை சுட்டிக்காட்டி நிதியை விடுவிக்காமல் இருப்பதும் அப்பாவி ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வியையும் ஆசிரியர்களையும் பாதிக்கும் செயல். இது கடும் கண்டனத்திற்குரியது. மத்திய அரசின் இந்த நடவடிக்கை கல்வி உரிமை சட்டத்திற்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசை கண்டித்து ஓபிஎஸ் முதல் முறையாக அறிக்கை விட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் சென்னையில் இன்று ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். சென்னையில் இன்று ஆதரவாளர்களுடன் அவர் நடத்தும் ஆலோசனை கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளதால் அது தொடர்பாகவும் இன்று கலந்து ஆலோசிக்க உள்ளார். கூட்டத்தின் முடிவில் தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பான அறிவிப்பை ஓ பன்னீர்செல்வம் வெளியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. பாஜக கூட்டணியில் இருந்து அவர் வெளியேறும் முடிவை எடுப்பாரா என்று இன்று தெரிய வரும். கட்சியின் முதல் மாநாட்டிலே கூட்டணிக்கும் தயார், கூட்டணி ஆட்சிக்கும் தயார் என ஆசை காட்டினாலும் இதுவரை எந்த கட்சியும் தவெக பக்கம் வரவில்லை. எனவே ஓபிஎஸ் போல தமிழகம் முழுவதும் அறிமுகமான நபர் கூட்டணிக்கு வருவதை மறுக்க மாட்டார் விஜய். அதுவும் போக விஜய்க்கு வட மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரளவு செல்வாக்கு அதிகம். அதுபோல ஓபிஎஸ்க்கும் தென் மாவட்டங்களில் கணிசமான செல்வாக்கு உள்ளது. எனவே இருவரும் இணைந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் என இரு தரப்புமே யோசிக்கலாம். தவெகவுடன் கூட்டணி அமைக்க முடிவெடுத்து விட்டால் உடனடியாக புதிய கட்சியை தொடங்கும் சூழலுக்கு தள்ளப்படுவார் ஓபிஎஸ். புதிய கட்சியை தொடங்குவது, அதனை மக்களிடம் கொண்டு செல்வது போன்ற சவால்களை அவர் எதிர்கொள்ள வேண்டும். புதிய கட்சியில் ஓபிஎஸ் பொறுப்பு வகித்தால் அதிமுகவை கைப்பற்றும் அவர் தொடர்ந்த வழக்குகளை முன்னெடுக்க முடியாது. அதுபோல பாஜகவும் வேறு வகைகளில் நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பிக்கும். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறையும் வரை அம்மா பக்தராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அதன் பின்னர் முழுவதுமாக Modi பக்தராக மாறிப்போனார். தர்ம யுத்தத்தை தொடங்கியது, சசிகலாவின் அரசியலுக்கு முடிவுரை எழுதியது, தினகரனுக்கு ஸ்கெட்ச் போட்டது, எடப்பாடியோடு மீண்டும் கைகோர்த்தது, எடப்பாடியை விட்டு பிரிந்தது, தினகரன் சசிகலாவோடு மீண்டும் சேர்ந்தது என கடந்த 10 ஆண்டுகளில் பல அவதாரங்களை பாஜகவின் ஆசையோடு எடுத்தவர் தான் ஓபிஎஸ். அதிமுக முற்றும் முழுவதாக இபிஎஸ் கைக்கு சென்ற போதும் கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவாக எதையுமே செய்யவில்லை. பாஜகவின் வாக்கை வேத வாக்காக வாழ்ந்து வந்த ஓபிஎஸ்ஐ பாஜக என்னவோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு போடும் ஆளாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.